வணக்க மக்களே, நான் உங்கள் prince ASK. இன்னைக்கு வீடியோவில் KAIRAA KAIT COIN பற்றின தகவல் தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இப்போ ரீசெண்டாக நிறைய பேர் KAIT COIN பற்றி தெரிஞ்சுக்கிட்டு அதில் சம்பாதிக்க தொடங்கிட்டு இருக்கீங்க. அவங்க எல்லாருக்குமே நம்மளோட வாழ்த்துக்கள். இந்த வீடியோவில் என்ன தெரிஞ்சுக்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, நம்ம டீமில் நேற்றைய தினம் ஒரு நபர் 5000 காயினை வந்து பர்ச்சேஸ் பண்ணி ஸ்டேக்கிங் பண்ணியிருக்காங்க. அதை நம்ம ப்ரூஃபோட பார்க்க போகிறோம். ஸோ அது மட்டும் இல்லாமல் மிக முக்கியமான விஷயம், உங்களுக்கு முன்னாடி ஜாயின் பண்ணுற எல்லாருக்குமே 6% ப்ராஃபிட் அதிகமாக கிடைக்குங்கிறத நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். ஸோ அதனால தான் தொடர்ச்சியாக A to Z video போட்டுட்ருக்கோம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு குறைஞ்சபட்சம் 3000 காயினும் வாங்கி வச்சுக்குங்க. ஸோ ஃப்யூச்சரில் கன்ஃபார்ம் யோசிப்பீங்க. ஏன்னா இப்போ காயினோட ரேட் படிப்படியாக இன்க்ரீஸ் ஆகிட்டே போகுது. டபுள் டிஜிட்டில் போயிடுச்சுன்னா உங்களால் கன்ஃபார்ம் வாங்க முடியாது. ஸோ இப்போவே வாங்கி வைங்க. ஸோ குறைஞ்சது 3000 காயின், அதுக்கு மேலே நீங்கள் எவ்வளோ காயின் வேணால் வாங்கிக்கலாம். உங்களுக்கு பிறகு ஜாயின் பண்ணிங்கன்னா 6% ப்ராஃபிட் உங்களுக்கு குறைவாக கிடைக்கும். ஸோ உங்களுக்கு பெனிஃபிட் அதிகமாக வேணும்னு நினச்சிங்கன்னா உடனே வந்து இதை பற்றின டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கிட்டு ஜாயின் பண்ணிக்கிங்க. ஸோ நிறைய பேர் பிஸ்னஸ் பிளான் தெரியாமல் இருக்கீங்க. ஸோ இந்த வீடியோவோட கடைசியில் பிஸ்னஸ் பிளானும் போட்டுருக்கேன். ஸோ அதையும் முழுமையாக பார்த்துட்டு உடனே என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கிட்டு சம்பாதிக்க ஆரம்பிங்க. நீங்கள் இப்போ தான் முதல் முறையாக நம்ம சேனல் வீடியோஸ்லாம் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற சிம்பிளை கொடுத்து வச்சுருங்க. நம்ம சேனலில் பிளேலிஸ்ட்டுங்கிற ஆப்ஷன் இருக்குது. அதை டச் பண்ணிங்கன்னா கீழே ஸ்க்ரோல் பண்ணி வந்தீங்கன்னா KAIRAA KAIT காயின்கிற பிளேலிஸ்ட் போனீங்கன்னா இதை பற்றின A to Z தகவல் நீங்கள் எல்லாமே தெரிஞ்சுக்க முடியும். இந்த வீடியோவுக்கு கீழே மோருங்கிற ஆப்ஷன் இருக்கும். அதை டச் பண்ணிங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் லென்த்தாக ஓப்பன் ஆகும். ஸோ இதில் கைட் காயினோட ரெஜிஸ்டர் லிங்க் கொடுத்துருக்கேன். அதை கிளிக் பண்ணி நீங்களும் ரெஜிஸ்டர் பண்ணி இன்னிலேருந்து சம்பாதிக்க ஆரம்பிக்கலாம். உங்களுக்கு தெரியலனா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். அதில் எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள், டீட்டெயில்ஸ் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப் கம்யூனிட்டியோட லிங்க் கொடுத்துருக்கேன், டெலிகிராம் சேனலோட லிங்க் கொடுத்துருக்கேன், வாட்ஸ்அப் சேனலோட லிங்க் கொடுத்துருக்கேன். அது எல்லாத்துலேயும் ஜாயின் பண்ணி வச்சுக்கோங்க. தினசரி அப்டேட்ஸ் எல்லாமே நம்ம அதில் போஸ்ட் பண்ணுவோம். ஸோ இப்போ வந்து பார்த்துட்டு இருக்கீங்க இல்லையா? ஸோ 5000 காயின் வந்து நான் தான் வாங்கி ஸ்டேக்கிங் பண்ணி கொடுத்தேன். ஸோ இன்றைக்கி ரேட் என்ன பார்த்தீங்கன்னா, ஸோ நேற்று நைட்டு பார்த்தீங்கன்னா 2.67 இருந்துச்சு. இப்போ எக்ஸ்சேஞ்சில் போய் பார்க்கலாமா? இப்போ 2.65 கிலோ இருக்குது. பட் நம்மக்கிட்ட வந்து 2.66 ரேட்டுக்கு வந்து வாங்கினாங்க. அப்போ 2.66 இன்ட்டு 5000 காயின் வந்து போட்டோம் அப்படின்னா 13,300 ரூபாய்க்கு கொடுத்து தான் நம்மக்கிட்ட காயின் வாங்கினாங்க. அதை நம்ம வந்து ஸ்டேக்கிங் போட்டு கொடுத்தாச்சு. ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும், 5 ஜனவரி 2025. ஸோ இதே போல் வந்துட்டு குறைஞ்சது நீங்கள் 5000 10,000 காயின் வாங்கி வச்சிங்கன்னா மிகப்பெரிய பெனிஃபிட் வந்து வர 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 உங்களுக்கு கிடைக்க போகுது.
ஸோ அப்போது நீங்கள் யோசிப்பீங்க, ஸோ ஆரம்பத்தில் சொன்னப்போ கேட்காம விட்டுட்டோமேன்ட்டு. ஏன்னா நான் 1.5 வருஷத்துக்கு முன்னாடி 1.5 ரூபாய்க்கு வாங்கினேன். அப்போ இந்த அளவுக்கு A to Z சொல்லித்தரதுக்கு ஆள் கிடையாது. பட் நான் உங்களுக்கு எல்லாமே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஸோ பயன்படுத்திக்கிங்க, கிடைச்ச வாய்ப்பை தவற விடாதீங்க, அவ்வளோதான் நான் சொல்ல முடியும். ஏன்னா ஒரு நல்ல பிஸ்னஸ் வாய்ப்பு கிடச்சிருக்கு, அதை நம்ம தான் வந்து பயன்படுத்திக்கணும். ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 532வது நாளாக நான் KAIT COINல வந்து பயணிச்சிட்ருக்கேன். ஸோ எனக்கு கரெக்டாக ROS coin வந்து நான் வாங்கி வச்ச காயினுக்கு வந்து ஆட் ஆகிட்டு இருக்குது. ஸோ அதை விற்று ஈஸியாக பணமாக்கிக்கவும் முடியுது. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், நான் டோட்டலாக 26,017 காயின் வந்து சம்பாதிச்சிருக்கேன். அதனால தான் இந்த வாய்ப்பை நான் உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஸோ நல்ல ஒரு வாய்ப்பு இருக்குது. ஸோ நீங்களே காயினை வாங்கி வச்சும் சம்பாதிக்கலாம், ரெஃபரல் மூலியமாகவும் சம்பாதிக்கலாம். இந்த மாதிரி ஏகப்பட்ட வாய்ப்புகள் இதில் இருக்குது. ஸோ அதை வந்து நம்ம எப்படி பயன்படுத்திக்கிறோமோ அதை பயன்படுத்திக்க முடியும். ஸோ நேற்று நமக்கு டீமில் வந்தாங்க இல்லையா, 5000 காயின் மூலியமாக. ஸோ இன்கம் வாலெட்டை டச் பண்ணி சம்மரி பார்த்தோம்னா அவங்க மூலியமாக நாம் எவ்வளோ சம்பாரிச்சிருக்கோம் அப்படிங்கிறத இங்கே காமிக்கும். ஸோ லெவல் 3ல் அவங்க 5000 காயின் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்காங்க. நமக்கு கிரெடிட் ஆனது 150 காயின். இன்றைக்கி ரேட் வந்து நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஸோ 150 காயின், இங்கே 150 அப்படிங்கிறத டைப் பண்ணிட்டோம் அப்படின்னா ஸோ இன்றைக்கி மதிப்பு 398 ரூபா. நம்ம எந்த ஒரு வேலையுமே செய்யாமல் ஆட்டோமேட்டிக்காக வந்து நம்ம வாலெட்டில் உட்காந்துருக்கு, அதை நான் விற்று ஈஸியாக பணமாக்கிக்கவும் முடியுது. ஸோ பிளான் டீட்டெயில் தெரியாமல் இருந்துச்சுன்னா ஸோ வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். ஸோ ஆல்ரெடி தெரியும்னா ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, நீங்கள் எனக்கு டேரெக்டாக மெசேஜ் பண்ணுங்கள். ஸோ தெரியாதவங்க இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். அப்படியே வந்துட்டு உங்களுக்கு பிளான் டீட்டெயிலும் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ஸோ கம்பெனியை பற்றின தகவலை வந்து ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸோ இதனுடைய ஃபவுண்டர் யாருன்னு பார்த்தீங்கன்னா மிஸ்டர் ஜி அகிலன் சார். இவர் நம்ம சென்னையை சேர்ந்தவர் தான். So founder of KAIRAA TECHSERVE Private Limited. So நீங்கள் எந்த ஆஃபீஸ் போனாலும் அவங்களுடைய பேன் ஜிஎஸ்டியோட தான் போர்டு வச்சு ஸோ இப்படி ஒரு கிரிப்டோ இருக்குது அப்படிங்கிறத வந்துட்டு நம்ம அவேர்னஸ் உண்டு பண்ணுறதுக்காக ஒவ்வொரு இடங்கள்லையும் ஆஃபீஸ் வந்து வச்சுருக்காங்க. வேறு எந்த கிரிப்டோலையாச்சும் இந்த மாதிரி இருக்கா அப்படின்னு கேட்டால் வாய்ப்பே கிடையாது. ஸோ இவர் வந்து பார்த்தீங்கன்னா 15 வருஷம் experience in share market and commodity exchange. So 2 வருஷம் ஃபின்டெக்கில் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. 4 வருஷம் blockchain and crypto exchange வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. ஸோ கைராவுக்கு பிரான்ச்சஸ் இருக்கா எங்கெங்கன்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் சென்னையில் 2 இடத்துல, திருச்சியில், திருநெல்வேலியில், கோயம்புத்தூரில், தலைவாசலில், மதுரையில், வேலூரில், சேலமில் இது போன்ற இடங்கள்ல வந்து ஆஃபீஸ் இருக்குது. ஸோ கேரளாவில் எடுத்துக்கிட்டிங்கன்னா திருச்சூரில் இருக்குது. ஆந்திராவில் எடுத்துக்கிட்டிங்கன்னா சித்தூரில் ஆஃபீஸ் இருக்குது. ஸோ எந்த கிரிப்டோவாச்சும் இத்தனை ஆஃபீஸ் வச்சுருக்காங்களா? ஸோ மக்களுக்கு சேவையை வந்து செய்யணுங்கிறதுக்காக, அவங்களுக்கு வந்துட்டு சர்வீஸ் கொடுக்கணுங்கிறதுக்காக இத்தனை இடங்கள்ல ஆஃபீஸ் இருக்குது. உங்களுக்கு எந்த டவுட்ஸ் இருந்தாலும் நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கணும்னாலும் நீங்கள் ஆஃபீஸ் போய் தெரிஞ்சுக்க முடியும். ஸோ கிரிப்டோனா நிறைய பேர் பயந்துட்டு இருக்கீங்க. இப்போது வந்து கவர்மெண்ட் அப்ரூவோட தான் வந்து கிரிப்டோ எல்லாமே செயல்பட்டு இருக்கு. அதுக்கு நம்ம ப்ராப்பராக டேக்ஸ் வந்து பே பண்ணுறோம். கிரிப்டோனா என்ன அப்படின்னு கேட்குறவங்களுக்கு இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சொத்து தான். நம்ம தங்கத்தை வாங்கி வைக்கிறோம், நிலத்தை வாங்கி வைக்கிறோம். அதே போல் இப்போ கிரிப்டோவையும் வாங்கி வைக்கிறோம். இப்போ பயங்கர ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கிறது cryptocurrency மட்டும்தான்.
ஸோ அனலைஸ் பண்ணி பார்த்தோம்னா ஆயில் இண்டஸ்ட்ரி 2016 டாப்பில் இருந்துச்சு, அடுத்து கோல்டு, அதுக்கப்புறம் தான் கிரிப்டோ இருந்துச்சு. இதே 2019 பார்த்தீங்கன்னா ஆயில் இண்டஸ்ட்ரி வந்து ஃபஸ்ட் இடத்துல இருந்துச்சு, அடுத்து கிரிப்டோ வந்து ரெண்டாவது இடத்துக்கு வந்து முன்னேறி வந்துச்சு, கோல்டு பின்தங்கிருச்சு. இதே 2023 பார்த்தீங்கன்னா கிரிப்டோ சும்மா அசுர வளர்ச்சி அடைஞ்சு பயங்கரமாக முதல் இடத்துக்கு வந்துருச்சு, ஆயில் பின்தங்கிருச்சு, கோல்டும் பின்தங்கிருச்சு. அப்போ இப்போ இருக்க வளர்ந்து வந்துட்டு இருக்க துறை, டாப்ல இருக்கிற துறை cryptocurrency மட்டும்தான். அதை கையில் எடுத்த யாருமே வந்துட்டு ஸோ பயங்கரமாக ஒரு பொருளாதாரத்தில் முன்னேற்றம் அடையிறதுல அதை மாற்றவே முடியாத ஒரு விஷயம். இதுக்கு ஏதாச்சும் எக்ஸாம்பிள் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ இப்போ டாப்பில் இருக்க மதர் காயின் bitcoin தான் சொல்லுவோம். ஸோ அது வந்து 2008 ஒரே ஒரு ரூபா மட்டும்தான். ஆனால் இப்போ நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ரேட்டு 85 லட்சத்துக்கு மேலே போயிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட 1 கோடியை ஜனவரி மாதம் தொடறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ என்னப்பா சொல்கிற, நிஜமாக தான் சொல்கிறியா? நீங்கள் போய் கூகுளில் அடித்து பாருங்கள். அப்போ 2008 ஒரு 10 காயின் வந்து வாங்கி வச்சிருந்தோம்னா இப்போ நம்ம 10 கோடிக்கு அதிபதியாக இருந்திருப்போம். ஸோ அப்போ நமக்கு யாருமே அதை பற்றி சொல்லலை. ஸோ அதனால தான் சொல்கிறேன், இப்போ நம்ம காயின் வந்து பார்த்தீங்கன்னா லான்ச் பண்ணப்போ 1 ரூபா இருந்துச்சு, படிப்படியாக முன்னேறி இப்போ 2000 ரூபாய்க்கு வந்துருச்சு. ஸோ இந்த வாய்ப்பை இப்போ மிஸ் பண்ணீங்க அப்படின்னா ஸோ கடைசியில் bitcoin உடைய நிலமை தான் நம்ம காயினும் வந்து இருக்கும். ஸோ அந்தளவுக்கு நம்ம பெரிய லெவலில் எதிர்பார்க்கலனா கூட 2020 ஒரு 50 ரூபா 100 ரூபா போச்சுன்னா யோசிச்சு பாருங்க எந்த அளவுக்கு வளர்ச்சி இருக்கும் அப்படிங்கிறத பாருங்க. ஸோ இந்த கைட் காயினோட யூஸ் என்னப்பா அப்படின்னு கேட்குறீங்க இல்லையா, இதில் ஏகப்பட்ட ப்ராஜெக்ட்ஸ் வந்து நம்ம கம்பெனியில் வந்து வச்சுருக்காங்க. ஸோ முக்கியமாக கைரா blockchain அகாடமி. ஸோ நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் இதில் வந்து பயன்பட்டு இருக்காங்க. ஸோ blockchain கோர்ஸை வந்து படிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ மிகப்பெரிய ஃப்யூச்சர் அவங்களுக்கு வந்து இருக்குது. So Kaira blockchain own blockchain வந்துட்டு நம்ம கம்பெனியில் நம்ம கைட் காயினுக்கு இருக்குது. நிறைய கிரிப்டோ வந்து ஓன் பிளாக் செயினே கிடையாது. ஸோ கைராவுக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஓன் எக்ஸ்சேஞ்ச் வந்து இருக்குது. ஸோ கிரிப்டோ எக்ஸ்சேஞ்சை வந்து நம்ம பயன்படுத்தி நம்ம காயினை பை அண்ட் சேல் பண்ண முடியும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இ காமர்ஸ் ஷாப் வந்து இருக்குது. நம்ம கைட் காயினை பயன்படுத்தி நம்மளுடைய பொருட்களை வந்து வாங்கிக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் யூட்டிலிட்டி ஆப், ஸோ நம்ம ரீசார்ஜு, ஸோ மணி டிரான்ஸ்ஃபர், இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம கைட் காயினை பயன்படுத்தி செய்ய முடியும். சோலார் NFT இது மிக பிரம்மாண்டமான ஒரு விஷயம். ஸோ சோலார் மூலியமாக கரண்ட்டு மின்சாரத்தை நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கே வந்து சேல் பண்ணுற அளவுக்கு ப்ராஜெக்ட் வந்து பயங்கரமாக வந்து போயிட்டு இருக்குது. ஸோ அதை லான்ச்சும் பண்ணிட்டாங்க. இதெல்லாம் வந்துட்டு மிகப்பெரிய வளர்ச்சியாக இருக்க போகுது. ஸோ சரிப்பா, இதெல்லாம் ஓகே தான். நம்ம கைட் காயினோட பிஸ்னஸ் பிளான் என்ன இப்போ வாங்க ஷார்ட் அண்ட் சிம்பிளாக தெரிஞ்சுக்குவோம்.
ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டேக்கிங் பிளான் வச்சுருக்காங்க. ஸ்டேக்கிங்னா என்ன அப்படின்னா உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா, இப்போ நம்ம பேங்க்கில் ஒரு அமௌண்ட்டை டெபாசிட் பண்ணி வைக்கிறோம், அதுக்கு இன்ட்ரெஸ்ட் வந்து நமக்கு கொடுக்குறாங்க. பட் நம்ம காயினை வந்து வாங்கி வைக்கிறோம், இதுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக காயினே நமக்கு வந்து ரிவார்டு வந்து கொடுக்குறாங்க. அவ்வளோதான் டிஃப்ரென்ஸு. ஸோ உங்களுக்கு புரியறதுக்காக டிஃப்ரென்ஸ் சொல்லியிருக்கேன். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டைமண்ட் பிளான் 3 வருஷம் பிளான்லேயே உங்களுக்கு சொல்கிறேன், 48% வந்து நமக்கு ரிட்டர்ன் வந்து கிடைக்கும். டோட்டலாக 3 வருஷத்துக்கு கிடையாது, ஒரு வருஷத்துக்கு 48%. இப்போ 3 வருஷத்துக்கு கால்குலேட் பண்ணிக்கோங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 184% வந்து வளர்ச்சி நம்ம இதில் வந்துட்டு இன்வெஸ்ட்மெண்ட் செய்கிறது மூலிமா நமக்கு கிடைக்க போகுது. ஸோ நமக்கு நம்ம வாலெட்டில் காயின் வந்து ஆட் ஆயிரும். மினிமம் 500 காயின் இருந்தாலே நம்ம வித்ட்ரால் பண்ணி அதை பணமாக்கிக்க முடியும். ஸோ ஃபிக்ஸட் பிளானும் அவைலபிளாக இருக்குது. அதுக்கு 54% வந்து நமக்கு இன்கம் வந்து கிடைக்கும். ஸோ மிக முக்கியமான விஷயம், எல்லாரும் வந்து நல்லா வந்து மனசில் எடுத்துக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா, ஸோ இந்த டிசம்பர் மந்தோட இந்த பிளானில் ஒரு சில மாற்றங்கள் வரப்போகுது. என்னன்னு பார்த்தீங்கன்னா 6% நம்மளுடைய ப்ராஃபிட் பர்சன்டேஜை குறைக்க போகிறாங்க. ஜனவரிலேருந்து நமக்கு 6% குறைச்சி தான் நமக்கு ப்ராஃபிட் தர போகிறாங்க. ஏன்னா நம்ம கம்பெனி மிகப்பெரிய அளவில் வளர்ந்து வந்துட்டு இருக்குது. ஸோ கம்யூனிட்டி வந்து பெரிய அளவில் பில்ட் ஆகிட்டு இருக்குது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு உங்கள் நண்பர்களுக்கு இந்த வாய்ப்பை எடுத்து கொடுங்க. ஸோ நான் கொடுத்த உங்களுக்கான வாய்ப்பை நீங்கள் இன்னும் 4 பேர்த்துக்கு கொடுத்தீங்கன்னா அவங்க இன்னும் ஒரு வருஷம் 2 வருஷம் கழித்து கன்ஃபார்ம் உங்களை வந்துட்டு மிகப்பெரிய அளவில் பாராட்டுவாங்க. ஏன்னா என்னுடைய அப்ளைன் அவர் சொன்ன ஒவ்வொரு விஷயமும் நடக்குது. அந்த 1.5 வருஷத்துக்கு முன்னாடி சொன்னது இப்போ நடக்குது அப்படிங்க எனக்கு நினைக்கும் போது, ச்சே, என்னடா இவ்வளோ நாள் நம்ம வேஸ்ட் பண்ணிட்டோம் அப்படின்னு தான் எனக்கு தோணுது. நான் வாங்கும்போது 1.5 ரூபா ரேட் இருந்துச்சு, இப்போ 2 ரூபா 2.60 பைசாவை தாண்டி போயிட்டு இருக்குது. ஸோ ஜனவரியில் பார்த்தீங்கன்னா 5 ரூபா கன்ஃபார்ம் போகும் அப்படிங்கிறதுல ஒரு பயங்கர ஒரு நம்பிக்கை இருக்குது. ஸோ ஏன்னா அந்தளவுக்கு ப்ராஜெக்ட் வந்து போய்கிட்டு இருக்குது. ஏன்னா மக்கள் பயன்படுத்த பயன்படுத்த அதனுடைய வேல்யூ பயங்கரமாக அதிகரிச்சுட்டு போகும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் லட்சங்களில் கோடிகளில் தான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி நாம் வந்துட்டு சம்பாதிக்கணும்னு அவசியமே கிடையாதுங்க. நீங்கள் வெறும் 3000 காயினை வந்து வாங்கி வச்சே நீங்கள் ஸ்டேக்கிங் பண்ண முடியும். ஸோ மினிமமாக ஒரு 10,000 வாங்கி வச்சீங்கன்னா உங்களுக்கு நல்ல பெனிஃபிட் இருக்குது. நீங்கள் வந்து அதனுடைய வளர்ச்சியை உணர முடியும். இல்லை நான் 3000 வச்சே நான் பார்க்குறேன். ஸோ நானும் 3000 தான் ஸ்டார்ட் பண்ணேன். ஸோ 3000 மூலிமா நீங்கள் டீம் கொண்டு வந்து சம்பாதிக்கிறனாலும் சம்பாதிக்கலாம். இல்லை இன்வெஸ்டாக நான் லேக்ஸில் இன்வெஸ்ட் பண்ண முடியும் அப்படின்னாலும் நீங்களும் வந்து சம்பாதிக்கலாம். எல்லாத்துக்குமே வாய்ப்பு இருக்குது. நீங்கள் வேலை செஞ்சாலும் வருமானம் கிடைக்கும், வேலை செய்யலைனாலும் வருமானம் கிடைக்கும். அந்த மாதிரியான வாய்ப்பு தான் இது. உங்களுக்கு 10,000 காயினில் எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். ஜஸ்ட் ஒரு 10,000 காயின் நீங்கள் வாங்கி வைக்கிறீங்க அப்படின்னா அதுக்கு ROSஆக ஒரு வருஷத்துக்கே 4800 காயின் கிடைக்கும். அப்போ டோட்டலாக அந்த வருஷம் எண்டிங்கில் 14,800 காயின் இருக்கும். இடையில 500 காயின் இருந்தால் விற்றுக்கவும் முடியும். இல்லை விற்காமல் வச்சுருந்தீங்கன்னா வச்சுருக்கலாம். 14,800 காயினும் திரும்ப ரீஸ்டேக் பண்ணுறோம் அப்படின்னா 7,104 காயின் கிடைக்கும்.
அப்போ டோட்டலாக ரெண்டாவது வருஷம் முடியல 21,804 காயின் வந்து கிடைக்கும். அந்த காயினை திரும்ப ரீஸ்டேக் பண்ணுறோம் அப்படின்னா அதுக்கு தனியாக 10,514 காயின் வந்து கிடைக்கும் நமக்கு. டோட்டல் பண்ணால் மூணாவது வருஷம் எண்டிங்கில் 32,417 காயின் இருக்கும். நம்ம வாங்கி வச்சது என்னமோ 10,000 காயின், ஆனால் நம்ம கையில் இருக்கிறது என்னமோ 32,417 காயின். 3 மடங்கு காயின் வந்து அதிகமாகவே இருக்கும். நீங்கள் இப்போ வாங்கின 2,000 ரூபாய் ரேட்டுக்கு விற்றீங்கன்னா கூட உங்களுக்கு 3 மடங்கு லாபம் இருக்குமா இல்லையா அப்படிங்கிறத நீங்கள் யோசிச்சு பாருங்கள். ஒருவேளை காயின் அப்படியே டபுளாக மாறுது, 5 ரூபாய் ரேட்டு போகுது அப்படின்னா 6 மடங்கு லாபம் பார்ப்பீங்க. ஒருவேளை 10 ரூபா போச்சுன்னா 12 மடங்கு லாபம். வேற எங்கே நீங்கள் இந்த அளவுக்கு சம்பாதிக்க முடியும் அப்படிங்கிறத நீங்கள் யோசிச்சு பாருங்கள். ஸோ நீங்கள் பெரிய அளவில் யோசிக்கவே தேவையில்ல, அதே ரேட்டே வச்சு யோசிச்சு பாருங்கள். இல்லை ஒருவேளை காயின் ரேட்டு எனக்கு குறையுதுப்பா, 2 ரூபா வச்சா என்ன ஆகும், உங்களுக்கு ஏன் லாபம் உண்டா இல்லையா? ஸோ இங்கே வந்து 0% லாஸ் அப்படிங்கிற ஒரு பிஸ்னஸ்னால் அது இந்த ஒரு பிஸ்னஸ் மட்டும்தாங்க. ஸோ ஒருவேளை நான் 25,000 காயின் பண்ணுறேன் 3 வருஷம் பிளான் அப்படின்னா ஜஸ்ட்டு நீங்கள் 25,000 காயின் வச்சுருப்பீங்க ஆரம்பத்தில். ஸோ 4%ங்கிற வீதத்தில் நமக்கு மூணாவது வருஷம் முடியும் போது கிட்டத்தட்ட 6,15,590 காயின் இருக்கும். ஸோ யோசிக்கும் போதே தலை சுத்துதா? இது நிஜமாக நடக்கக்கூடிய விஷயந்தான். நிறைய பேர் இப்படி தான் வந்து தன்னுடைய காயினை வந்து அக்குமுலேட் பண்ணிட்டு வேற லெவலில் வந்து வளர்ச்சி அடைஞ்சு வந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ அந்த 6 லட்சம் காயினுக்கு நீங்கள் வெறும் 2 ரூபா போட்டீங்கன்னா கூட 12 லட்ச ரூபா உங்கள் கையில் இருக்கும். இதே காயினோட ரேட்டு 4னா 24 லட்சம் உங்கள் கையில் இருக்கும். ஸோ அப்போ யோசிச்சு பாருங்கள், 25,000 காயின் நம்மளால் வாங்க முடியாதா அப்படின்ட்டு. இதே நீங்கள் 1 லட்சம் கைட் காயின் வாங்குறதுனால வாங்கலாம், இல்லை 2 லட்சம் வாங்குறதுனால வாங்கலாம், 10 லட்சம் கைட் காயின் வாங்குறதுனால வாங்கலாம். அது நம்மளுடைய விருப்பம் மட்டும்தான். ஸோ இதில் ஹைலைட்டான விஷயம் பார்த்தீங்கன்னா, இதில் ரெஃபரல் பண்ணி நம்ம சம்பாதிக்க முடியுமான்னு கேட்டால் கிட்டத்தட்ட நமக்கு லெவல் 1லேருந்து லெவல் 18 வரைக்கும் நமக்கு வந்துட்டு ரெஃபரல் இன்கம் வந்து கொடுக்குறாங்க. கிட்டத்தட்ட அதில் மட்டும் 30% இன்கம் வந்து கிடைக்கும். அது எப்படிப்பா அப்படின்னு கேட்டால், கிட்டத்தட்ட 1 லட்சம் காயின் வந்து நம்ம டீமில் பிஸ்னஸ் நடக்குதுன்னா லெவல் 1லேருந்து 18க்குள்ளே நமக்கு அதில் 30%னா 30,000 காயின் நமக்கு கிடைச்சிரும். நீங்கள் இதில் எந்தாச்சும் வேலை செய்வீங்களா? டேரக்டில் இருக்கவங்களுக்கு ஒரு வழியை வந்து காமிக்க போகிறீங்க, பிஸ்னஸை பற்றி சொல்ல போகிறீங்க. அவங்க அப்படியே டூப்ளிகேட் பண்ண பண்ண நமக்கு வருமானம் அதிகரிச்சுக்கிட்டே போக போகுது. கைட் ஸ்டேக்கிங் ஆப் நம்ம ப்ளே ஸ்டோரில் அவைலபிளாக இருக்குது. ஸோ மக்கள் பயன்பாட்டில் இருக்குது. ஸோ எதனால் நம்ம கைட் வந்து யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது நமக்கு ஹைலைட்டான விஷயம், நமக்கு பிடிச்ச விஷயம். இதில் ஏகப்பட்ட வருமானம் இருக்கிறது தான். 8 வகையான வருமானத்தை தூக்கி நமக்கு கொடுக்குறாங்க.
என்ன பார்த்தீங்கன்னா staking income, referral income, restaking income, club award, leadership bonus monthly வந்து கிடைக்குது, ராயல்ட்டி போனஸ் மந்த்லி கிடைக்குது, மென்தார் போனஸ் கிடைக்குது, ஃபிக்ஸட் சேலரி பிளான் கிடைக்குது. இந்த மாதிரியான பல வகையான வருமானங்கள் கிடைக்குது. அதை நம்ம பயன்படுத்திக்கிறத பொறுத்து தான் இருக்குது. ஸோ நல்ல ஒரு கம்பெனி நமக்கு கிடைச்சிருக்கு, நல்ல ஒரு சிஇஓ வந்து கிடைச்சிருக்காரு. ஸோ நல்ல ப்ராஜெக்ட்ஸ் வந்து வச்சுருக்காங்க. ஸோ அதுதான் மெயினான விஷயம் நம்ம காயின் வந்து இந்த அளவுக்கு வளர்ச்சி அடைகிறதுக்கு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற சிம்பலை கொடுத்து வச்சுருங்க. Thank you so much for வாட்சிங்.